ஐந்தாம் நாள். நாங்கள் திண்டுக்கல் வழி கொசப்பட்டினம் அங்கே இருக்கோம். அரோகரா, வெற்றி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் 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 முருகனுக்கு அரோகரா. அரவு இல்லை பிசாத இல்லை பிசாத இல்லை அத்துக்கொண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அத்தனை தேதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இந்த ஐந்தாம் நாள். அப்போ எங்கே இருக்குன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் இப்போ திண்டுக்கல் வழியாக போயிட்டு இருக்கோங்க. வழி திண்டுக்கல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேங்க. ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து டீ சாப்பிட்டு போயிட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இங்கே ரொட்டி பிஸ்கெட்டும் தண்ணி வாட்டரையும் கொடுக்குறாங்க. அப்போ சாப்பிடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இங்கே ஐந்தாம் நாள். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா நத்தம் வழி திண்டுக்கலுக்கு போயிட்டே இருக்கோங்க. இன்னும் இங்கேருந்து 15 கிலோமீட்டர் தான் திண்டுக்கல் போயிடுவோம். 8 மணிக்குள்ளே நாங்கள் ரீச் ஆயிடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்தர்களுக்காக இலவசமாக இது கொடுக்குறாங்க, ரொட்டியும் தண்ணிக்கன்னு. அரோகரா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கமெண்டில் அரோகரா சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் வாங்கியாச்சு ப்ரோ. கொஞ்சம் 2 நிமிஷம் லைன்லேயே இருங்க. நான் முருக பக்தர்கள் நிறைய பேர் வர்றாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. தைப்பூசத்துக்கு லைவ்ல இருக்குங்க நம்ம சேனல். ஹாய் தங்கசேகரன், வணக்கம் வணக்கம். முருகன் அருள் பெறுக. வணக்கம் வணக்கம் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இது ஐந்தாம் நாளுங்க. நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம்னா பரமக்குடியிலேருந்து பழனிக்கு. மொத்தம் 7 நாளுங்க. நாம வியாழக்கிழமை நாங்கள் ரீச் ஆயிடுவோம். எட்டாம் நாள் நினைக்கிறேன். வியாழக்கிழமை காலை 8 மணிக்குள்ளே நாங்கள் ரீச் ஆயிடுவோம் பழனிக்கு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா நத்தம் மெயின் ரோடுலேருந்து திண்டுக்கல் வழியாக போயிட்டே இருக்கோங்க. நத்தம் திண்டுக்கல் மெயின் ரோட்டுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கமெண்ட் பண்ணுங்கப்பா நம்ம சேனலுக்கு. தனசேகரன், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? உங்கள் ஊர் டைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகன் தனசேகரன் சார் அவர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? உங்கள் ஊர் பேர் டைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போம்மா. இருக்கு, நான் வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டேன். இங்கே இந்தா இருக்குண்ணே. அந்த நம்ம ரெண்டு இருக்கட்டும், கேன் நம்மளுக்கு தேவைப்படும். இன்னும் 15 கிலோமீட்டர் நடக்கணும்ல, தண்ணி இருக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பக்தர்களுக்காக இலவசமாக ரொட்டியும் தண்ணி கேன் கொடுக்குறாருங்க. நல்ல மனசுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. தமிழே சேர்த்து.
வணக்கம், வணக்கம், வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வணக்கம், வணக்கம் நண்பர்களே. பழனி பாதயாத்திரை மிக சிறப்பாக போயிட்டு இருக்குங்க நம்ம பாதயாத்திரை. வெற்றிவேல் முருகனுக்கு. எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? எங்கே? புதுக்கோட்டையா? சரி, சரி. काय ना लाईव्ह सध्या होई फोन का अंगा इल्ले जुन्ना नी सेल्फ स्टिक जुन्ना. உமா மகேஸ்வரி, மகேஸ்வரி சேஃபாக போயிட்டு வாங்க. நன்றி, நன்றி. போமா? ஆ, போவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆ, தமிழும் வத்த என்ன?
அரோகரா. பழனி செல்லும் முருக பக்தர்கள் அங்கும் இங்கும் ஆன்மீக தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக தொண்டு செய்யும் மனத்துக்கு நிறைந்த ஆழ்ந்த
தோ தோ திமிட்ட கண்ணா தோ மைகான சங்கிலா வருதா. தோ hi bro, Haris bro, hi bro, hi bro சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ சொல்ல வந்தார். தா திமி சாணாங்கதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தோ திமி எடாவோ வத்தேருவோ யோசனை கல்வாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. செல்லஸ்கா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. ப்ரோ, நீங்க எங்க இருந்து வரீங்க ப்ரோ? பரமக்குடியா?
ப்ரோ, பரமக்குடியிலிருந்து கிளம்பி வியாழக்கிழமை கிளம்புனோம் மதியானம் 3 மணிக்கு. இப்போ இங்கே வர்றது திண்டுக்கல் போயிட்டு இருக்கோம். இப்போ திண்டுக்கல் போகிறது எப்படியும் 10 மணி ஆயிரும்.
ரைட்டு, சந்தோஷம். அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க சாமி. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜல்தி ஜல்லம் ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಫೋನ್ சிலா பாய். तुम्ही आता यूट्यूब लाईव्ह दिले दादा इंडिया हुलका कोणा सांग.
தாய் என்ன முஜே அதை கடையே தெங்க முஜே கேமரா படைசவோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தெ கரசா தெ என்ன தோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னொரு 5 நிமிஷம் தான் நாங்கள் கிளம்பிடுவோம். அண்ணா கிளம்புவோமா? லைவ்ல போயிட்டே இருக்கு, வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹரிஸ் பாலாஜி, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? லைவ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாங்க தாவா தாத்திமிசி கெண்டை இல்லையே. ஆ நான் அத்தா சவா இந்த ஃபோன் சவா தேக்காய். அத்தையிரு அத்தா. तुम्ही काय काय म्हणणे लागार अशकी म्हणू.
பாதயாத்திரை செல்லும் பழனி முருகனுக்கு பக்தருக்கு அன்பான வேண்டுகோள், அனைவரும் ஓரமாக செல்ல வேண்டும். தன் உடல் பொருள் அனைத்தும் முருகனுக்காக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இப்படிக்கு முருகன் அடியார்.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. அரோகரா. வணக்கம் நண்பர்களே, இப்போ பின்னாடிலேருந்து நிறைய காவடி வந்துருக்கு. இப்போ பார்க்கலாம் நீங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா ஓரமாக வாங்க, வண்டி இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. ப்ரோ போவோம் வாங்க, கிளம்பு வாங்க ப்ரோ, போவோம், லேட் ஆயிடுச்சு 10. ஆ ஏ மறு பண்ணிக்கணும் கோச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க. வணக்கம் நண்பர்கள், வணக்கம் முருக பக்தர் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ திண்டுக்கல் வழியே போயிட்டு இருக்கோங்க. இங்கேருந்து 20 கிலோமீட்டரு, சாரி மன்னிக்கவும், 15 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து திண்டுக்கலுக்கு. ஒரு 10 மணிக்குள்ளே நாங்கள் ரீச் ஆயிடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பக்தர்கள் எங்கேருந்து பார்க்குறீங்களோ உங்கள் ஊருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் முத்து சாந்த பிரகாஷ். வணக்கம் வணக்கம் நண்பா. வணக்கம் வணக்கம். முருகன் அருள் பெறுக.
வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
பேக் கேமரா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. இல்லை, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கடம்பனுக்கு.
அரோகரா.
முருகனுக்கு.
அரோகரா.
சாந்த பிரகாஷ் வேல்வேல் வெற்றிவேல். வணக்கம் வணக்கம் சாந்தர். நீ எங்கேருந்து பார்க்குறீங்க சாந்த பிரகாசம்? கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊர்லேருந்து உங்கள் பேர் என்ன கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் அருள் பெறுக.
இது லைவ்
சாந்த பிரகாசம் லைவ் பார்க்குறேன். நீ எங்கேருந்து பார்க்குறீங்க உங்கள் ஊர் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
லைவ் பார்க்குறவங்க எல்லாம் இது பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் மற்ற ரசிக்கிற ரெக்கார்ட் வருது.
லைவ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க எந்த ஊர்ல இருந்து.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லேட் ஆயிடுச்சு, வாங்க ப்ரோ. பட் நேட்டி பரமக்குடி. நன்றி நன்றி. நம்ம ஊர் தானா? எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி.
நாங்கள் பரமக்குடி ஸ்ரீ ஸ்ரீ சண்முகத்தலைமை அவர்களின் தலைமையில், மூர்த்தி குருசாமி தலைமையில் பரமக்குடியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம். தற்போது பழனி முருகனை காண சென்று கொண்டிருக்கிறோம். தற்போது இருக்கும் இடம் திண்டுக்கல் அருகில் உள்ள கொசுவம்பட்டி என்ற ஊரில் நடந்து கொண்டிருக்கிறோம். இது எங்கள் பாதயாத்திரையில் வரும் அனைவருக்கும் அனைத்து சுகங்களும் கிடைக்க வேண்டும் என்று அந்த பகவான் சண்முகத்தலைமை வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். ஸ்ரீ சண்முகத்தலைமை வாழ்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அடியேன் அடியேன் அடியனுக்கு அடியேன் அடியேன் அரோகரா. போமா முருகா, லேட் ஆகிட்டே இருக்கு.
பேட்டி தேவையில்லையா?
பேட்டி தேத்த
பேட்டி தேத்த வச்சு அந்த மான
அவனா தெத்தலம். ஐ ஆம் சென்னை. வணக்கம் வணக்கம். சாந்த பிரகாசம் சென்னை பட் நேட்டி பரமக்குடி. சந்தோஷம். முருகன் அருள் பெறுக. சாந்த பிரகாசம் பரமக்குடியில் இங்கே யாராச்சும் நீங்கள் பார்த்துட்டுனா கமெண்ட் பண்ணுங்க. இவங்க உங்களுக்கு சொந்தக்காரனாக தான் இருப்பாங்க.
I am going to get a government job next year. I will get job next year. நிச்சயமாக உங்கள் முயற்சி திருவினையாக்கும். நல்லா படிங்க. சந்த பிரகாஷ், ஏ ஹார்ட் டக்கா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. ரவி அண்ணாவுக்கு வணக்கம். சரி, தெரிஞ்சவ போல இருக்கு. என்ன பார்த்துங்க, பழனிக்கு மொத்தம் 69 கிலோமீட்டர் இங்கேருந்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திண்டுக்கல் 10.
பழனி 69 கிலோமீட்டருங்க இங்கேருந்து. பார்த்துங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனசேகரன் வணக்கம், வணக்கம், வணக்கம். வியாழக்கிழமை அதிகாலை 8 மணிக்கெல்லாம், சாரி. வெங்காந்த பாக்கியவர் ஜி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரவி அண்ணாவுக்கு வணக்கம், நன்றி. தனசேகரன் ஹாய், வணக்கம், வணக்கம். What is the meaning the word? Santha Prakash, what is the meaning of word கைரியாசா? கைரியாசா mean in Saurashtra Bhasha is called சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா என்று கேட்குறீங்க. நாங்கள் சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நாங்கள் 2:30 மணிக்கே இன்றைக்கி சாப்பிட்டோம். இன்றைக்கி காலையில் நத்தம் 4 மணிக்கே சரியான மழை. மழையிலே நாங்கள் வந்தோம். 10:30, 11 மணிக்கெல்லாம் வந்துட்டோம் இங்கிட்டு கொசவட்டைக்கு. இப்போ தான் திரும்ப பயணம் ஆரம்பிச்சிருக்கோம். 4 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். 8, 8:30 மணிக்கெல்லாம் நாங்கள் திண்டுக்கல் ரீச் ஆயிடுவோம்.
திண்டுக்கல் ஹால்ட்டு.
இன்றைக்கி திண்டுக்கல் தாங்க ஹாலிடே. திரும்ப காலையில் 3 மணிக்கு நாங்கள் திரும்ப கிளம்பிடுவோம். நாளைக்கு காலையில் எங்கே போவோம்? வெற்றிவேல் முருகனுக்கா கேப்டன் அண்ணா சந்த பிரகாஷ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 முருகா. யூடியூப்ல தான் போயிட்டே இருக்கு லைவ்ல. நீங்கள் எந்த ஊரு?
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆ, முதலத்தூர் வட்டம்,
முதுகுளத்தூர் வட்டம். வளநாடு கிராமம்.
வளநாடு கிராமம் நம்ம ஊர் தானா?
எந்த ஊர் கடவுள்?
நாங்கள் பரமக்குடி.
ஆஹா.
ஆஹா, அரோகரா அரோகரா. எப்போ கிளம்புனீங்க?
வியாழக்கிழமை காலைல அதிகாலை புறப்பட்டோம் சாமி.
சரி சரி. அரோகரா அரோகரா.
பழனி முருகனுக்கு பாதயாத்திரை பிரியனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. பார்த்து பார்த்து போயிட்டே இருக்கு, லைவ்ல தான் போயிட்டே இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வணக்கம் நண்பர்களே, இந்த பக்தர்கள் முதுகுளத்தூர்லேருந்து வர்றாங்க. முதுகுளத்தூர்லேருந்து யாராச்சும் பார்த்தா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம சேனலில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க போவோம். Ambika cotton mills. Vetrivel முருகனுக்கு அரோகரா. தனசேகரன் கோடு.
தனசேகரன்.
வணக்கம் தனசேகரன் அவர்களே, வணக்கம் வணக்கம்.
முருகனுக்கு.
அரோகரா. எங்கேருந்து பார்க்குறீங்க தனசேகரன்? கமெண்ட் பண்ணுங்க உங்கள் ஊர்.
நாங்கள் அங்கே டி டி வெற்றி பவன்.
இங்கேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர் தாங்க, திண்டுக்கல் ரீச் ஆயிடலாங்க. 10 கிலோமீட்டர். இன்றைக்கி இப்போ 6:30. ஒரு மணி நேரத்துக்கு 4 கிலோமீட்டர், 2 மணி நேரத்துக்கு 8, 2.5 மணி நேரம்,
9 மணி.
9 மணிக்கெலாம் திண்டுக்கல் ரீச் ஆயிடுவாங்க.
வீட்டில் இருப்போம் காய்ஸ். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணன் சேனலை.
வீட்டில் இருப்பீங்க. இல்லை மேடம், நான் அடிக்கடி டென்ஷன் ஐயா. வச்சா அதுங்களே வச்சா அதுங்களே பண்ணி விட்டுனாங்க.
கிளைமேட் நல்லா இருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அப்படி ஓடி.
கொஞ்சம் காய்.
இன்னைக்கு நத்தல் வந்து திண்டுக்கல் வரைக்கும் வெயிலே இல்லைங்க. வெறும் மேகமூட்டம் தான். இது வெயிலே கிடையாது. நல்ல கிளைமேட்டு. பக்தர்கள் எல்லாரும் நடந்தே போயிட்டாங்க காலையில். இல்லைன்னா இங்கே அங்கே அங்கே ஸ்டே பண்ணியிருப்பாங்க வெயில்னால. வேல்முருகன் அரோகரா.
அன்னதானம் தராங்க.
மொபைல் ஷேக் குறைச்சி பாபு இல்லை செல்ஃப் ஸ்டிக் நானே ஹேண்ட். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இந்த ஐந்தாம் நாள் நாங்கள் பரமக்குடியிலேருந்து வரோங்க. சாந்த பிரகாஷ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாந்த பிரகாஷ் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தனசேகரன், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கப்பா. வேல் முருகனுக்கு அரோகரா.
Hi bro.
ஐ ஐ ஐ. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா, அரோகரா.
வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு முத்து அண்ணன்
அரோகரா. அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு
அரோகரா. பழனி ஆண்டவருக்கு
அரோகரா. தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
அரோகரா.
பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா.
அரோகரா.
கடம்பனுக்கு அரோகரா.
காவடி பிரியனுக்கு நாங்க சாப்பிட்டோம்.
நான் பணிக்கன் சார்ல தொப்பி சொல்லி நான் பைக்கு திரிக்கோட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு குமரனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு பாலமுருகனுக்கு பழனி முருகனுக்கு தண்டாயுதபாணிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு சண்முக பிரியனுக்கு முத்துக்குமரனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா. சந்திரசேகரன் செந்தூர். வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். Healthy healthy. வணக்கம் வணக்கம். Healthy healthy. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா நொச்சியோடை பட்டியில் தாங்க இருக்கோம். நொச்சியோடை பட்டி. இந்த ஊர் பேர் நொச்சியோடை பட்டிங்க.
யாராச்சும் இந்த ஊர்ல வந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இந்த ஊர் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. அரோகரா. தைப்பூசத்துக்கு லைவ்ல இருக்குங்க. பிப்ரவரி 1 தைப்பூசம் லைவ்ல இருப்பாங்க.
நம்ம பரமக்குடி
நாங்கள் பழனியிலேருந்து லைவ்ல இருக்குது.
பரமக்குடி டு
நேர லைவ் வீடியோ இருக்குங்க. எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு.
ஏன் படம் இல்லை. நம்ம பரமக்குடி டு பழனி பாதயாத்திரை டே 4 5 நினைச்சா இல்லையா?
வணக்கம் நண்பர்களே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை நாங்கள் எங்கேருந்து வரோன்னா பரமக்குடியிலேருந்து பழனிக்கு. இது 5ஆம் நாளுங்க.
டே 5.
4 5. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா திண்டுக்கல் போயிட்டு இருக்காங்க. இங்கேருந்து மொத்தம் 10 கிலோமீட்டர் தான் திண்டுக்கல் போயிடுவோம்.
பழனி வந்து நமக்கு 59
Is it ரைனிங்கா? இல்லை ப்ரோ, மேகமூட்டம் தான் இருக்குது. அநேகமாக நைட்டு வரும்னு நினைக்கிறேன். காலைல 4 மணிக்கு நத்தம்ல தான் சரியான மழை. அம்மாப்பட்டியிலேருந்து நேற்று நைட்டு அம்மாப்பட்டியிலேருந்து நல்ல மழை இருந்துச்சு. அப்புறம் காலையில் நத்தத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் நல்ல மழை. எங்கேயும் யாருமே போகலைங்க, நடக்கலைங்க. சரியான மழை. இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது கிளைமேட்டு. இன்னைக்கு வெயில் கிடையாதுங்க. 12 மணிலேருந்து இன்னைக்கு வெயில் இல்லைங்க. கிளைமேட் நல்லா இருந்துச்சு. பக்தர்கள்லாம் சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்தாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Look and move and side safety. நன்றி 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 சந்திரசேகரன் சந்துரு அவர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். நிச்சயமாக ப்ரோ.
AI video
पहले व्यूज को लेक्टरिंग कितनी व्यूज ज़्यादा रखो।
वर्ष
हाँ
कहाँ
अब शिको ना चक्कर क्वालिटी का रखो।
एडिट
राइट आइए। मतलब कौन रहा भाऊ चंद्रशेखर चंद्रू।
சொல்றேன் எல்லாம் மசாலா வரும்.
அதான் 1 hour, 1 hour video தான். சார்ஜர் வைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ 6:30 மணி ஆயிடுச்சுங்க. லைவ் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் கட் ஆயிருங்க. சார்ஜர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நம்ம மொபைலுக்கு. நெட்டு இங்கே ஸ்லோ தான் இருக்குது. இன்னொரு 5 நிமிஷம் தான் லைவில் பார்ப்பீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Okay bye. Okay bye bye. நன்றி நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. அவ்வளோதாங்க. நன்றி நன்றி, வணக்கம். லைவ் வீடியோ இப்போ இன்னும் 2 நிமிஷத்தில் கட் ஆக போகுதுங்க.
கட் ஆயிடுங்க. அங்க கட் ஆகும்.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எண்டட்டும்.